ஆன்மீகத்தில் வந்து நிறையா பேர் வந்து எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு இங்கே வந்தாலும் கூடியது, இங்கே வந்துட்டோம் ஒரு நல்ல குரு கிடச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் வந்தாலும் இங்கே வந்து கொடுக்குற பாடங்கள் எல்லாமே வாங்கினாலும் கடைசி வரைக்கும் பயணிக்கிறதுக்கு யாருனாலையும் முடியறதில்ல.
ம் ம் முடியாது.
பெரும்பாலான இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் குடும்பத்தோடு இருந்து இதை அந்த கலையை வந்து கற்றுக்கணும் முழுமையாக அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது.
ஆமாம்,
இதை வந்து கொஞ்சமாச்சும் இந்த குடும்பத்தை விட்டு போனால் இதை வந்து நம்ம வந்து இந்த கலையில் வந்து ஓரளவுக்கு ஒரு நிலையை எட்டிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இருக்கு.
ஆனால் குடும்பத்தோடு இருந்தால் தான் இது சாத்தியப்படுங்கிற மாதிரி குருவே சொல்லியிருக்காரு.
ம்
இது இனி வரக்கூடிய காலத்துக்கு இது எப்படி சாத்தியமாகுமா? ஏன்னா இந்த கலியுகத்தில் குடும்பத்தோடு இருந்து இந்த கலையை கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது.
ஆமாம்
சாமியே சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் வந்து தனிமையில் இருந்து இந்த நிலையை நான் எட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அப்போ நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இதில் வந்து தனிப்பட்ட முறையாக இருந்து இந்த கலையை வந்து ஒரு நிலையை எட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இப்போ இதுக்கு என்ன ஒரு வழி நம்மளுக்கு இந்த காலகட்டத்துக்கு கரெக்டாக ஆகும்? எந்த வழியை கடைபிடிச்சா?
எந்த காலகட்டமாக இருந்தாலும் இதை அடையணும்னா ஐயா போன மாதிரியே நாமளும் போனால் தான் சாமி. எதில் காலை வச்சாலும் ஐயா வந்து எப்படின்னா எல்லா விஷயம் நிறைய விஷயம் கற்றுன்னு வந்துக்கிறார். ஆனால் எதை கற்றுக்கினாலும் அதோட இறுதியை அந்த முடிவை அவர் தொட்டு பார்த்துருவார்.
ஆமாம்,
அந்த முடிவை தொட்டு அதோட இதோட முடிவு எங்கே போய் நிற்குதுன்றதை ஆழம் பார்த்துட்டு தான் அதுலேருந்து வெளியே வருவார். அப்போ ஞானத்தை அடையாது தான் நமக்கு நோக்கம்னா நாமளும் ஐயா சொ ஐயா இருந்த மாதிரியே நாமளும் இருக்கணும். அவரோட வாழ்க்கை வரலாறு படிச்சிங்கன்னாவே தெரியும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலையை அடைஞ்சிருக்காரு.
அதான்
ஏன்னா அவர் கொடுக்குற பாடங்கள் இன்றைக்கி வந்து அவர் கொடுக்குற பாடங்கள் எந்த ஆசிரமத்திலுமே கிடையாது.
கண்டிப்பாக
எந்த ஆசிரமத்திலும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, கண்ணை மூட சொல்லுவாங்க. நாம் கண்ணை வீழ்ச்சி தான் பண்ணுறோம். மூச்சை வெளியேயும் உள்ளேயும் கவனிக்க சொல்லுவாங்க. நாம் அந்த மாதிரி பண்ணுறதே கிடையாது. அப்போ எல்லாத்தையுமே மாறுபட்டு தான் நம்மளோட பாடங்களே இருக்குது, ஐயாவோட பாடங்கள். அப்போ எப்படின்னா இது எல்லாத்தையும் அவர் அனுபவிச்சு தான் கொடுத்துருக்காரு. அவருக்கு கொடுத்தது மூணே மூணு பாடங்கள் தான். ஆனால் இன்னைக்கு அவர் கொடுக்கறது பதினெட்டு பாடங்கள் கொடுக்குறாரு.
பதினெட்டு போகிறாங்க.
அப்போ இந்த மூணு பதினெட்டா எப்படி மாறிச்சு? யார் கொடுத்தா? அவர் குருநாதரே கொடுக்கல. அப்போ யார் கொடுத்தானா இறைவன். இவரோட உழைப்பை கண்டு இறைவனே அந்த பாடங்களை அவர் கொடுக்குறாங்க. அதனால தான் இவர் கொடுக்குற பாடங்களை எந்த ஆசிரமத்திலும் நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஏன்னா இதை வந்து குருமார்கள் கற்றுக்கணும் கொடுத்தாதான் நீங்கள் இன்னொரு ஆசிரமத்தில் கற்றுக்க முடியும். இதை இறைவன் கொடுத்தனால இவர் ஒருத்தர் மட்டும்தான் அதை கற்றுக் கொடுக்குறாரு. அந்த மாதிரி பாடங்கள் இது எப்போ நமக்கு புரியும்னா, ஒரு அந்த பாடத்தில் நம்ம பயணம் பண்ணி ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது தான் இதை கொடுத்தவர் ஒரு சாமானியமான ஆள் இல்லை, இறைவனோட அம்சத்தில் வந்த ஒரு ஒருத்தரால தான் இந்த மாதிரி பாடங்கள் கொடுக்க முடியுன்றதை நாம் அந்த உயர்ந்த நிலையில் அடையும் போது தான் நமக்கு அதை புரியும், அவர் எவ்வளோ உயர்ந்த நிலையில் இதெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு. அப்போ இதை கொடுத்தவனும் இறைவர் தான், இதை நமக்கு கொடுத்தவன் தான் அந்த இறைவன், இறைவனோட சாட்சியாக தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு இந்த குருநாதரும்.
ஆமாம்.
அப்போது இதை நாம் தொடர்ச்சியாக பண்ணணும். இது எவ்வளோ பேரால் பண்ண முடியுன்ற கேள்வி விட்டுடுவோம். இது நம்மளோட நோக்கம் என்ன? இதை அடையணும்னா இப்படி தான் போய் ஆகணும். இது கலியுகமாக இருந்தாலும் இந்த ஞானத்து இந்த ஞானத்தின் மூலியமாக தான் இந்த கலியுகத்துலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். வேற பக்தி மார்க்கத்திலையோ எதுலையோ இருந்தோம் இந்த கலியுகத்துலேருந்து நம்ம விடுதலையே அடைய முடியாது சாமி. ஞானத்தை அடைஞ்சால் மட்டும்தான். ஏன்னா எல்லாரும் எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா சாவறதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிற உலகம் இது. எல்லாரும் எதுக்காக வாழ்ந்துருக்காங்க? ஒரு நாள் செத்துற போகிறான், அது தெரிஞ்சே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக அதுதான். ஆமாம்.
ஆனால் நாம மட்டும்தான் வாழணும், வாழணுன்றதுக்காக சாகிறதுக்கு தயாராகிறோம். இப்போ நம்ம பயணம் பண்ணக்கூடியதெல்லாம் எப்படின்னா, எல்லாரும் துடிக்கிற மாதிரி நாம துடிக்கல, எல்லாரும் ஓடுற மாதிரி நாம ஓடலை, எதுலையுமே ஒரு நிதானம் வந்திருக்கு, புரியுதுங்களா?
ம்.
அப்போ அது எது எது அந்த நிதானம் எப்போ வரும்னா, எல்லாமே என் கையை விட்டு போதுன்னும் போது தான் அந்த நிதானம் வரும். என் மனசுல இருந்து என் ஆசைகள் எல்லாமே தூக்கி தூர வைக்கும்போது தான் ஒரு மனுஷனுக்கே நிதானம் வரும். அப்போ நாம் சாகிறதுக்காக நம்ம பயணம் பண்ணலை, சாகிறதுக்குள்ள வாழறதுக்கான வழியை தெரிஞ்சு வச்சிருக்கோம். மற்றவங்களாம் சாக போகிறான், செத்தானா பிறவி உண்டு.
ஆமாம்.
ஆனால் நாம் பயணம் பண்ணி முடிச்சிட்டோம்னா அதுக்கு பிறவியே கிடையாது. அப்படி ஒரு பாத சாமி இது. அப்போ நம்ம இதை அடையணும்னா போராடித்தான் ஆகணும். அது முடியுமா முடியுமான்ற கேள்வியே நமக்குள்ள வேணாம். முயற்சி பண்ணால் முடிஞ்சே தீரும். ஏன்னா முயற்சி பண்ணுறவனுக்கு தான் இறைவனே அருள் கொடுப்பான். சும்மா இருக்கிறவனுக்கு அம்மாவே சாப்பாடு ஊட்ட மாட்டான். அழுகுற குழந்தைக்கு தான் அம்மாவே சாப்பாடு ஊட்டுற மாதிரி முயற்சி பண்ணி தான் மனசு கற்பூரம் மாதிரி கல் மாதிரி இருக்கிற மனசு இது. இந்த மனசை இந்த பாடங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கல் மாதிரி இருக்கிற மனசை கற்பூரமாக மாற்றி கொடுக்குது. இந்த கற்பூரம் என்ன ஆகும், நாளடைவில் காற்றுல கரைஞ்சி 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 அது தன்னை தன்னாலே எரிச்சிடும், காற்றுல கரைஞ்சிரும். அப்போது இது கரையுமா, இது க இப்படி மோசமாக இருக்குது, நம்ம கவலையே வேணாம் சாமி. நாம் தொடர்ந்து முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கான பலனை இந்த பிறவிலே நம்மளால் அடைய முடியும். அதுக்கு சாட்சியாக தான் அவர் இருக்கிறார்.
கண்டிப்பாக சார்.
அப்போ குருநாதரை காலை இறுக்கமாக பிடிச்சிங்கன்னா நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும். அப்படி ஒரு நிலை வந்தவங்க எல்லாருமே இந்த ஐயாவோட காலடிக்குள்ளே தான் அவங்களுக்கும் சமாதி வரும். இதை நாம் எல்லாருமே பார்ப்போம். அந்த நிலை ஏறக்குறைய நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு இல்லாமல் ஐயா வந்து ஒரு பிரேக் போட்டிருக்காரு. எப்பா இப்போதைக்கு இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீ இந்த எல்லையை தாண்டாத,
ம்.
உன் கடமைகளை முடிச்சிரு. உன் கடமைகள் முடிச்சதுக்கு அப்புறம் நீ வந்தனா உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன். நான் எந்த நிலையை அடைஞ்சனோ அந்த நிலையை நீ அடையிறதுக்கு நானே உனக்கு வழிகாட்டுவேன்
கண்டிப்பாக சார்.
அப்படின்றதுக்கு தான் அவர் இருக்கார். அப்போ இந்த மாதிரி நிலையை அடையக்கூடியதுக்கு நிறைய பேர் இருக்காங்க சாமி. அந்த நாளும் வரும், விரைவிலே அந்த நாள் வரப்போகுது. இங்கேயே ஐயாவோட சீடர்கள் ஐயாவோட பாடத்தின் மூலியமா ஐயா நிலையை அடையறதுக்கான வாய்ப்புகள் இங்கேயே அமைச்சு தரப்படும்.
அந்த நிலையை எட்டி பிடிக்கிறவங்களுக்கு. அப்போது இந்த ஆசிரமம் எது வரைக்கும் அவங்க கூட வரும், எதை பாடம் வாங்கினாங்க அதுக்கப்புறம் பாடம் வாங்கி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் உறவு இல்லையானா கிடையவே கிடையாது. அவங்க இந்த பூரணத்தை அடையிற வரைக்கும் இந்த ஆசிரமத்துக்கும் அவங்களுக்கான தொடர்பு உண்டு. இது ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு.
கண்டிப்பாக.
இது கற்றுக்கிட்டோம் அணியோட முடிஞ்சு போச்சானா அணியோட முடியல. இன்ன வரைக்கும் நம்மக்கிட்ட பாடம் வாங்கணும் எல்லாருக்கும் நாம் வழிகாட்டிக்கினே தான் இருக்கிறோம். சாமி இந்த இடத்துல இப்படி இருக்குது சாமி, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை என்ன பண்ணணுன்றது நம்ம வழிகாட்டிக்கினே இருக்கிறோம். அப்போ அந்த நிலையை நாம் எல்லாரும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி அடைஞ்சு அவங்களும் இந்த பாடத்தில் சிறந்த ஞானத்தை அடைஞ்சு அவங்களும் இங்கே சமாதி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி தரத்துக்கு ஆசிரமும் தயாராகவும் இருக்குது. அதுக்கான சில நடவடிக்கைகளும் நாமளும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம பாடத்தை வாங்கி அந்த உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்களுக்கு நம்ம ஆசிரமத்துலேயும் ஒரு இடம் கொடுத்து ஆகணும். ஏன்னா இதுதான் தாய் வீடு.
ஆமாம், அது உண்மை.
அப்போது இந்த குருநாதர் காலடியிலே அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தா அதுதான் அவருக்கும் சந்தோஷமாக இருப்பார்.
ம்.
அதுக்கான ஏற்பாடுகள் இந்த ஆசிரமம் தொடர்ந்து நடந்துட்டு தான் சாமி இருக்கு.
சரிங்க.
கண்டிப்பாக அந்த நாள் வரும். அந்த மாதிரி நிறைய பேர் அந்த இடத்த பிடிப்பாங்க கண்டிப்பாக.
இப்போ எல்லா பாடமும் இங்கே கொடுக்குற பதினெட்டு பாடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு சில நம்ம பாடங்கள் எல்லாமே வந்து வீட்டில் உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்துட்டு எல்லாத்தையுமே பண்ணலாம். அதுக்கான டைமிங் எல்லாமே இருக்குது.
ஆமாம்
இப்போ மௌனம்னு ஒரு சொல்லி பாடம், அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் ஒரு நிலையை எட்டக்கூடிய பாடம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ஆமாம். ம்
இப்போ அந்த பாடத்துக்கு தான் நம்மளுக்கு அதிகமான டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது.
டைம் வேணும்.
மௌனமாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி உள்ள நாதமாக பாடமாக இருந்தாலும் சரி, இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைம் அதிகமாக எடுத்து பண்ணக்கூடிய பாடங்களாக இருக்குது. இப்போ அதுக்கான டைம் பார்த்தா நம்ம வீட்டுகளில் இருந்து பண்ணுறதுக்கோ தனியாக ஒரு ரூமே இருந்தாலும் கூட இது ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணலாம்.
ஆமாம்.
இப்போ மௌனங்கிறது ஒரு நாள் கணக்கில் உட்கார வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்தோம்னா தான் ஒரு நிலையை நம்ம வந்து எட்ட முடியுது. அப்போ அந்த மாதிரி நாள் கணக்கில் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் தனி ரூம் இருந்தாலுமே அதில் வந்து அந்த அளவுக்கு பயணிக்கிறதுக்கு கரெக்டான நிலை இருக்காது. ஏன்னா ஏதோ ஒரு இடையூறு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம் வந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று ஏற்பாடு மாதிரிக்கு ஏதோ ஒரு இடங்கள்ல இப்போ ஆசிரமத்துலையோ வேறு இடங்களோ நம்மளுக்கு கிடைச்சா அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு இதாக இருக்குது.
சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கான ஆசிரமத்தில் ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு மாதிரி எதுவும் செய்ய செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா வரக்கூடிய காலங்களில்?
கண்டிப்பாக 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 இருக்குது சாமி, கண்டிப்பாக இருக்குது. ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம குரு பூஜை ஐயாவோட முதலாம் ஆண்டு குரு பூஜை முடிஞ்ச உடனே இந்த விஷயங்களும் நம்ம கொண்டு வருவோம் சாமி. அதாவது என்னென்னா வ வராங்க, பாடம் வாங்குறாங்க, அதை சரியாக பண்ணுறாங்களா இல்லையா நம்மளால் கவனிக்க முடியல. இப்போ அந்த அளவுக்கு நம்ம பிஸியாக இருக்கிறதுனால.
கண்டிப்பாக
ஆனால் இந்த குரு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முதல் பாடத்துலேருந்து இந்த மேல்நிலை பாடம் வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அவங்கள வர வச்சு நம்ம கண்காணிப்பில் அவங்கள பண்ண சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் அவங்கள கவனிக்க போகிறோம்.
கண்டிப்பாக சார்.
அப்போது நாலு பாடம் வாங்கினாங்களோ அந்த நாலு பாடத்துக்கான முழுமையான பலனை அவங்க அடையிற வரைக்கும் நாம் தொடர்ந்து அவங்கள வழிகாட்ட போகிறோம். அப்போ இந்த மாதிரி உயர்ந்த நிலை பாடமான மௌன பாடமும் வாங்கினவங்களுக்கும் நம்ம அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த இடத்துல தான் நமக்கு அதுக்கான சூழ்நிலை இருக்குதுன்னா அதை நம்ம ஆசிரமம் சார்பாகவே அதை செயல்படுத்துவோம் செயல்படுத்துவோம்.
கண்டிப்பாக
அப்படி ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாளாவது நம்ம ஆசிரமத்தை தங்கி மாதத்தில் மூணு நாளாவது அந்த பாடத்தை சிறப்பாக பண்ணுற அளவுக்கு ஆசிரமம் அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் சாமி.
கண்டிப்பாக.
எல்லா எல்லாமே அந்த பாடங்கள் வாங்கின எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தகவலை சொன்னோம்னா எல்லாத்துக்குமே அதுக்கு எல்லாருக்குமே மனசில் ஆசை இருக்கலாம், இந்த பாடத்தை நல்லா செய்யணும்.
சரிங்களா? அப்போ நம்ம ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு கு- குறிப்பிட்ட அந்த டீப்பாக போகிற ஆளுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு கண்டிப்பாக அந்த எண்ணம் இருக்கும்.
வேணும். ஆமாம்
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாடத்தை நல்லா பண்ணணும், ஒரு நிலையை எட்டணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அவங்க சூழ்நிலை ஒத்து வராது, அதுக்கான இடமும் அமையாது.
ஆமாம்
இப்போ அதுக்கான இடம் கரெக்டாக இருந்து ஒரு சூழ்நிலை இருந்தால் மாதத்துலேயோ இல்லை வா ஏதோ ஒரு டைம் அவங்களுக்கு கிடைக்கிற டயத்தில் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு நிலையை எட்டுறதுக்கான ஒரு இது கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக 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 சாமி. அப்போ இந்த ஒரு வீடியோவில் நம்ம சொல்லிக்கலாம் சாமி, மேல்நிலை பாடம் வாங்கின எல்லாருக்கும் நம்ம ஆசிரமம் சார்பாகவே அவங்களுக்கு தோதான ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த குரு பூஜை வரைக்கும் எல்லாரும் அதை இருக்கட்டும். குரு பூஜை முடிஞ்ச உடனே அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். ஏன்னா நம்ம பாடம் கொடுத்ததோடு அவங்கள கைவிட்டு போடுறதில்லை. அவங்களோட சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பாடத்தில் அவங்க உச்ச நிலையை அடையிறதுக்கும் நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு உதவியாக இருப்போம். இது ஐயா நமக்கு இட்ட கட்டளை.
ஆமாம்,
அப்போ அவரோட குறிக்கோளே அதுதான், ஞானத்தை அடையணுன்றதான்னா அந்த சூழ்நிலையை நம்ம கண்டிப்பாக மேல்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான எல்லாத்தையும் வாய்ப்பையும் கண்டிப்பாக பயன்படுத்தி அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் சாமி. இந்த ஒரு வீடியோ மூலயமா அதை நம்ம தெரியப்படுத்திக்கிறோம்.
பரவாயில்லைங்க சுவாமி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி சாமி.
இந்த மாதிரி இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான், நல்லா டீப்பாக போகிறவங்களுக்கு.
ஆமாம்.
ஆம்.